வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக ஜூலை மாத ராசி பலன்கள் 2024 இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் 2024 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. மேஷம் முதல் மீனம் வரை இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நிகழ்வுகள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், கடகம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி, மீனம்ல ராகு. குரு ரிஷபம் ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியிலேருந்து 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12 ரிஷபம் ராசிக்கு வந்துடுறாரு. அதே போல் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் ராசியில் 16 வரைக்கும், ஜூலை 16 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு 17ஆம் தேதி கடகம் ராசிக்கு வந்துடுறாருங்க. புதன் ஆல்ரெடி அங்கே இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி மிதுனத்துலேருந்து வந்துடுறாரு. ஸோ மிதுனத்தில் 3 கோள்கள், ரிஷபத்தில் 2. இது என்ன ஒரு பெரிய ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசியில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறாருங்க. அதே போல் குரு வந்து ரிஷபம் ராசியில் நிலம் ராசியில் இருக்கார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோட இணைந்து சூரியன் புதன் புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லா ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா நிலம், மனை, வீடு, தொழில், வேலை, சகோதர சகோதரிகளில் இடம் ஒரு இணக்கம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அதே போல் கடகம் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால அரசியல் அரசாங்கங்களில் வேலை செய்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அரசியலே மக்கள் பணிகளை ஏற்று நடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. கூட சுக்கிரன் இருக்க அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அவங்கவுங்க லக்னத்துக்கு மாறுபடும். இருந்தாலும் நிகழ்வுகள் இப்படி தான். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மலைச்சரிவு, அதாவது ஒரு ஹில்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு திடீர்னு சரிவு ஏற்படும். அதிகமான ஒரு வெப்பம், அதாவது ஜூலை எண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்ப காற்றுகள் வீசும், வெப்ப அனல் மாதிரி இருக்கும். அது ஓரளவு மழை வர்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு மிதமான பலன்கள் அப்படிங்கிறது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. இது என்னென்னா, சூரியன் வந்து கடகம் ராசியில் வரும்போது ஆடி மாதம் பிறந்துருது. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் பார்த்திங்கன்னா விசேஷமாக கொண்டாடப்படுது. மாரியம்மன், காளியம்மன், கூழூத்தி அந்த விழாக்கள் நடக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனைத்து மக்கள் மனதிலையும் கொஞ்சம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் கடினமாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல் சுக்கிரன், அதாவது சனிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது மற்றும் சூரியன் நிற்பது அப்படிங்கிறது சனிக்கு 6ல் வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? சூரியன் சனி அப்படிங்கிறது 6ல் வரும்போது நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சனி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வக்ர நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அது மிக மிக நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஜூன் 30லேருந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 14 வரைக்கும் ஏறக்குறைய 4 மாதத்துக்கு மேலே வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய ராசியில் சனி நீசமாகவோ நெகட்டிவாகவோ ஒரு 6, 8, 12 இருந்து அல்லது அது வக்ர நிலையில் பெற்று இருந்தால் இந்த 4 மாதம் 4-5 மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது நீங்கள் வந்து மனசில் நினச்ச காரியங்கள் மறுபடியும் பழசில் நீங்கள் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் அந்த வக்ர நிலையில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை இருக்க நம்ம வந்து சொல்ல போகிறது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை, நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. வாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவாக ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சனியின் ஆட்சி வீடு மூல திரிகோண வீடு சனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்மச்சனியாக இருந்தாலும் அது வக்கரத்தில் இருக்கிறது. ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் 2-3 இவ்வளோ நாள் கொஞ்சம் செலவு கம்மியாக இருந்துச்சு, இப்போனா இவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இருக்கும். ஆனால் செலவுகள் இருந்தாலும் அது வந்து நல்ல ஒரு செலவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நாளாக வந்து வண்டி இல்லாமல், டூ வீலர் இல்லாமல் பஸ்ஸில் போய்ட்டு நடந்து போயிட்டுருக்குறவங்க, சைக்கிளில் போயிட்டுருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் வாங்க, டூ வீலர் மாதிரி கார் வாங்குறது பழசில் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இப்போ வக்ரகத்தில் இருக்கிற வக்ரத்துக்கு முன்னாடி நமக்கு இதெல்லாம் வாங்கணும் போய் எல்லாம் விலையெல்லாம் கேட்டுட்டு வந்திருப்பீங்க. ஆனால் வாங்க முடியாது, சரி அப்புறம் பார்த்துக்கலான். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நடக்கும், வாங்குவீங்க. இஎம்ஐ போட்டாவது வாங்கிடுவீங்க ஒரு வண்டி வாகனத்தை.
சரிங்களா? அதே சமயம் ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பயங்கரமாக வாக்குறுதிகளை அள்ளி வீசுங்க, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அடுத்தவங்க வந்து உங்களை நம்பிடுவாங்க. சரிங்களா? ஆனால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் நடந்துப்பீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் செவ்வாய், அதே மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் நல்ல ரிஷப ராசியில் பகையாக இருந்தாலும் குரு எங்கே இருந்தாலும் தன்னுடைய பார்வைகளை நல்லா தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறான். ஸோ 12, 11, 10, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. விரயங்கள் இருக்கும், சுப செலவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா 7, 8ஆம் இடத்தை பார்க்குறது, திடீர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வாக இருக்கணும். அலைச்சல் திருச்சல் அங்கங்கே போகிறோம், போகிற இடத்துல எல்லாம் ஒன்று சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுங்க. அந்த 2 வீலர் 4 வீலர்ஸ் ஓட்டும் பொழுது வரும் பொழுது அல்லது நீங்களே பயணிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக விழிப்புணர்வு. வண்டி எடுக்கும் போது எல்லாம் கரெக்டாக இருக்கா ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது சிறப்பு. ஸோ கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையுது. குருவின் பார்வைகளினால் உங்களுக்கு நன்மைகள் பெருகுது. எதுலேயும் கவனமாக விழிப்புணர்வுன்னு வண்டி வாகனத்தில் போகும்போது வரும்போது கவனமாக இருங்க.